Please subscribe Sadhguru Sai Creations.
ராசிக்கல் அப்படிங்கிறது வந்து ஒன்று போடலாமா, அது போட்டால் நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுமான்ற ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் இருக்குது. அற்புதமான ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை. நம்ம குளிச்சுட்டு ஒரு வெத்தலையில் ஜாதிக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, துளசி பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ எப்பொழுதுமே டம்ப் ஆகிருக்கக்கூடிய ஒரு மூளை நம்ம வந்து லாக் ஆகிருக்கும், இருட்டாக இருக்கும், பவர்லெஸ்ஸாக இருக்கோம்னா நம்மளை பவர் பண்ணி கொடுக்கக்கூடியது தான் பார்த்திங்கன்னா இது ராசிக்கல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம நம்ம போட்டிருக்கோம் இல்லையா. இதேமாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ராசி இருக்கும். இந்த ராசிக்கல்லை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது தான் சொல்ல போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி ஏன் போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது அந்த காலத்தில் பயன்படுத்தின ஒரு முறை தான் ராசிக்கல்லை ஆக்டிவேட் செய்து கொள்வது. ஆக்சிஜனோடு நம்மளுடைய உடம்பு எதை இழுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த மினரல்ஸ், இந்த க்ரீன் வேவ் இழுக்கும். இப்போ கன்னி ராசினா க்ரீன் வேவ் இழுக்கும் ஆக்சிஜனோடு நம்ம சுவாசிக்கிறோம். அதுதான் மிகப்பெரிய ஒரு, அது எங்கே குறைபாடு வருதோ அப்போ தான் பார்த்திங்கன்னா இன்பேலன்ஸ் பேலன்ஸ் வருது. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட், ராசிக்கல் அப்படிங்கிறது வந்து ஒன்று போடலாமா, அது போட்டால் நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுமான்ற ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் இருக்குது. ராசிக்கல் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்ஷான்ட்டுன மாதிரி நம்மளுடைய உயிர் சத்துக்களோடு இப்போ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒருத்தவங்களுக்கு பவர் பேட்டரி இருக்குது அப்படின்னா இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு டிஷ் ஆண்டனா ஒரு பூஸ்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கல். ஒவ்வொருத்தவங்களும் பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய முக்கியமான பார்த்திங்கன்னா அண்டவெளியில் இருக்கிறது கலர்ஸ். இந்த செவன் மேக்ஸ் ஹெவன் சும்மா செவன் கலர்ஸ் எப்பொழுதுமே அப்படியே இருக்கும். அந்த கலர்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் பிறக்கிற நேரம் பார்த்தா அந்த ராசி, இந்த இந்த ராசிக்கு பிற கன்னி ராசினா பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், இன்னும் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு கலர்ஸ் இருக்கும். அதை பார்த்தா என்ன பண்ணுவாங்க, ராசி கலர் ராசிக்கல் போடுவாங்க. ராசிக்கல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம நம்ம போட்டிருக்கோம் இல்லையா. இதேமாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ராசி இருக்கும். இந்த ராசிக்கல்லை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது தான் சொல்ல போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி ஏன் போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதுதான் ரிசீவர். இப்போ டிஷ் ஆண்டனா மாதிரி இது என்ன தேவையோ க்ரீனாக க்ரீன் வேவ்ஸ் எடுத்துக்கணும். எல்லோரும் ஆக்சிஜன் தான் சுவாசிக்கிறோம், ஆனால் மினரல்ஸ் வேறு. ஆக்சிஜனோடு நம்மளுடைய உடம்பு எதை இழுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த மினரல்ஸ், இந்த க்ரீன் வேவ் இழுக்கும். இப்போ கன்னி ராசினா க்ரீன் வேவ் இழுக்கும் ஆக்சிஜனோட நம்ம சுவாசிக்கிறோம். அதுதான் மிகப்பெரிய ஒரு, அது எங்கே குறைபாடு வருதோ அப்போ தான் பார்த்திங்கன்னா இன்பேலன்ஸ் பேலன்ஸ் வருது. அதை சரி பண்ணி கொடுக்குறது தான் ரொம்ப சிம்பிளாக சயின்டிஃபிக்கலாக சொல்லிட்டேன். இதை எப்படி சுத்தி செய்வது, இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாங்கிறத நம்ம அடுத்த விதம். உங்கள் கல் நல்ல கல்லாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து ஒன்றே ஒன்றா சிம்பிள். இதை சுத்தி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அழகாக கோமியத்தில் போட்டு எடுத்தாலே போதும், ஒரு ஒன் ஹவர் இது சுத்தி ஆகும். பட் ஆக்டிவேட் பண்ணணும் இல்லையா, இந்த ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் சூப்பரான ஒரு மெத்தட் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெறும் கல்லாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி ரிங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை, ஓகேங்களா, சூரியன் அதாவது அற்புதமான ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, நம்ம குளிச்சுட்டு ஒரு வெத்தலையில் ஜாதிக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, துளசி பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மோதிரத்தை தூக்கி உள்ளே வச்சு இந்த வெத்தலையோடு வச்சு அழகாக ஒரு மஞ்சள் நூல் காப்பு கட்டி நம்ம பூஜை ரூமில் வச்சுருங்க. அவ்வளோதான். பூஜை ரூமில் வைக்கலாம். இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சன்லைட்டில் வைக்கலாம். சூரியன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வெத்தலையோடு அதோட இது என எனர்ஜி இறங்கும் பொழுது வெத்தலையோட எனர்ஜி, நம்மளுடைய ஜாதிக்காய் பவுடர் எனர்ஜி, துளசி, அதாவது துன்பத்தை போக்கும் மட்டும் கிடையாது, தோஷத்தை நீக்கும், அதே மாதிரி ஆக்டிவேட் பண்ணக்கூடிய சக்தி. இதே ஜாதிக்காய் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கல்லில் உள்ள தோஷத்தையும் நீக்கும், ஆக்டிவேஷனையும் கொடுக்கும். வெற்றியில் இருக்கக்கூடிய சாறு அதில் சாரம் படுவதால் இப்படி இருக்கும். இப்படி ஒரு தடவை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டோம்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம திருப்பி ஆக்டிவேட் பண்ண தேவையில்லை. இப்படி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை போட்டிருக்கக்கூடிய ராசிக்கல், அது வந்து கோல்டில் போட்டிருந்தாலும் சரி, சில்வரில் போட்டிருந்தாலும் சரி, வெறும் கல்லாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். வெறும் கல்லாக வச்சுருந்தோம்னு கேட்டிங்கன்னா நம்ம அதை என்ன பண்ணுவோம், போய் நம்ம வந்து செய்யறதுக்காக ஆக்டிவேஷன் கொடுக்கறதுக்கு கடையில் கொடுப்போம். அவங்க அதை ஹீட் பண்ணி செய்யும்பொழுது அந்த பவர் போயிடும். ஸோ திருப்பி அவங்க முடித்த பிறகு இந்த ரிங்காக இருந்துச்சுன்னா தான் சூப்பர். இதை என்ன பண்ணுறோம், அழகாக ஞாயிற்றுக்கிழமையில் நல்ல நேரமாக பார்த்து நான் வெத்தலையில் நான் சொன்ன அந்த பொருட்கள்லாம் உள்ளே வச்சு அந்த ரிங்கை உள்ளே வச்சு பேக் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், மொட்டை மாடியில் வைக்கிறோம். மொட்டை மாடி நீங்கள் கோல்டு ரிங்குன்னு பாடு வச்சுட்டு போயிடாதீங்க, காணா போயிட போகுது. நீங்கள் கூட இருந்து சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்ல வெயிலில் வச்சாலே போதுமான விஷயம். எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா ஒரு தண்ணியில் உள்ளே போட்டுருங்க. அந்த அந்த நீங்கள் போட்டிருக்க அந்த பஞ்ச் முடிச்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியில் போட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து கழுவி போட்டு நல்லா ப்ரே பண்ணிவிட்டு நம்ம அதை எப்போதும் போல் போட்டுக்க வேண்டியது. இதுதான் சுத்தி செய்யும் முறை. இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கோமியத்தில் போட்டு க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ண பிறகு தான் நம்ம அதை வந்து இந்த வெத்தலையில் வச்சு நம்ம துளசி பவுடர் அண்டு ஜாதிக்காய் பவுடர் நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இப்படி வைக்கும் பொழுது நம்மளுடைய கல்லுக்கு வந்து உயிரோட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும், உயிராகி கொண்டு இருக்கும், அதோட சக்தி அழுகாமல் இருக்கும். நம்ம டிஷ் ஆண்டனா வாங்கியாச்சு, இதை போட்டாச்சு, செட் பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு ரிசீவிங் ப ஒரு கரண்ட் வேணும்ல, அந்த கரண்ட்டை கொடுக்கறது தான் இந்த மெத்தட். இதை சுத்தி செய்வது தான் கோமியத்தில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அலசி எடுத்தாலே போதும், சுத்தி ஆகும், தோஷம் நீங்கும். அதே மாதிரி இது ஆக்டிவேஷன் அப்படிங்கிற விஷயந்தான் நம்ம வந்து சன்லைட்டில் வச்சு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கண்ணாடி டம்ளரில் நீங்கள் இதை போட்டு மேலே ஒரு கண்ணாடி டம்ளர் மூடி வச்சு வைக்கலாம், சேஃபாகவும் இருக்கும், இன்னும் நல்லது. இல்லை நான் பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கிற ஒரு அஞ்சு நிமிஷம்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கலாம். ஸோ மொட்டை மாடி இல்லைன்னா பால்கனியில் பக்கத்துலேயே நின்று அதை ஆக்டிவேட் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து செய்யுங்க. மிகப்பெரிய சூப்பர். இது அந்த காலத்தில் பயன்படுத்தின ஒரு முறை தான் ராசிக்கல்லை ஆக்டிவேட் செய்து கொள்வது. இப்படி வந்து நம்ம வந்து ராசிக்கல்லை ஆக்டிவேட் பண்ணியாச்சு, அதை எடுத்து கையிலையும் போட்டாச்சு. இப்போ அந்த இலை, வெத்தலை, அதுக்கப்புறம் இந்த பவுடர்லாம் அப்படியே இருக்கும் இல்லையா, அதை அப்படியே வந்து கால் படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். ஏன்னா இது எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் இருக்குது, என்ன பண்ணலாம் அதுக்கப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுதான் ஒரு முக்கியமான ஒரு ப்ராசஸ். அந்த காலத்தில் ரொம்ப சிம்பிளாக நம்மளுடைய ராசி கற்களை சுத்தம் பண்ணுறதுக்கும் அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் உள்ள மெத்தட் சொல்லியிருக்காங்க. ஸோ இது பண்ணி பண்ணிங்கனாக்கா நிறைய டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம் கண்கூடா. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரிங்ஸ் போட்டிருந்தாங்க, அத்தனையுமே இப்படி தான் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஜாதிக்காய் மிக மிக மிகவும் முக்கியமானது, ஆக்டிவேட் பண்ணி சார்ஜ் பண்ணுறது. எப்படி நம்ம செல்ஃபோனை நம்ம சார்ஜ் பண்ணுறோம், அதேமாதிரி நம்ம ஒரு ஆறு மாதத்துலேயோ ஒரு மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஆக்டிவேட் ஆகும்.
ஸோ அப்போ வந்து இது இந்த கல் நல்ல கல்லாக ஒரிஜினல் கல்லான்னு தேடி போனால் அது விடை தெரியாத ஒன்று. நல்ல கல்லாக இருந்தால், அது ஒரிஜினல் கல்லாக இருந்தால் நான் சொல்கிற மாதிரி சூப்பர் ஆக்டிவேட் ஆகிடும். இது மிகவும் அற்புதமான ஒரு மெத்தட், ரொம்ப சிம்பிள். ஸோ ஜாதிக்கல் அந்த ராசிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுக்கு போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய உயிராற்றல், அதான் சொன்னேன், இதுக்கும் ஒரு டிஷான்ற மாதிரி தான். இது எக்ஸ்ட்ரா எனர்ஜி நம்ம உடம்புல நரம்பு போட்டுருக்குது, மெயின் நரம்புக்குள்ளே போகும். பார்த்திங்கன்னா நம்ம மோதிர விரலில் மோதிரில் போட்டிருப்பாங்க. இது எந்த விரலில் போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேக்ஸிமம் மோதிர விரலில் போடுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் மூளையை இயக்கும் நரம்பு. அது நம்ம ஐந்து விரலில் இது பார்த்திங்கன்னா இது மூ மூளையை இயக்கும் சூப்பரான ஒரு நரம்பு. ஸோ அதுதான் போய் நரம்பு ஓட்டத்தில் போய் அந்த எனர்ஜி உள்ளே போயிட்டு நமக்கு எப்பொழுதுமே ஒரு தூண்டுதல் செய்து கொண்டே இருக்கும். ஸோ எப்பொழுதுமே டம்ப் ஆகிருக்கக்கூடிய ஒரு மூளை, நம்ம வந்து லாக் ஆகிருக்கோம், இருட்டாக இருக்கும், பவர்லெஸ்ஸாக இருக்கோம்னா நம்மளை பவர் பண்ணி கொடுக்கக்கூடியது தான் பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த கல்லுலாம் பார்த்திங்கன்னா நிறைய இது உண்டு, கேள்விகள் உண்டு. இந்த ராசிக்கல் போட்டாக்கா, ஒரு கல்லை போட்டால் எப்படி நமக்கு வாழ்க்கை மாறும்? ஒன்றுமே கிடையாது. ஒரு பேட்டரியில் ஒரு ரிமோட் காரில் போட்டிருக்கீங்க, ஒரு பேட்டரி குறையும் போது நம்ம சார்ஜ் பண்ணி போடுறோம் இல்லையா? இந்த ராசிக்கல் அத்தனையுமே ராசிங்கிற ஒரு விஷயமே ஆக்டிவேஷன் அப்படிங்கிற அர்த்தம். இது எல்லோரும் புரிஞ்சுக்கணும். சில பேர் கேட்பாங்க, இது என்ன மூடத்தன்மையாக இருக்குது, ஒரு கல் போட்டால் வாழ்க்கை மாறுமா? ஒருத்தன் பிரைட்டாக இருந்தால் வாழ்க்கை மாறும். அவங்கள சுற்றி மற்ற எல்லோரும் ஹெல்ப் பண்ண வருவாங்க, அவங்கள எப்பொழுதுமே சூப்பராக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒருத்தன் டல்லாக இருந்தால் கிட்டக்கே போக மாட்டாங்க. அதேமாதிரி தான் நம்மளோட ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பிரெயினை தூண்டக்கூடிய ஒரு தான் இந்த கல் போடுற விஷயம், மோதிரம் போடுற விஷயம் எல்லாம். இப்படி உயிராற்றலை பெருக்கிக் கொள்வதற்கும் சக்தியை பெருக்கிக் கொள்வதற்கும் தான் இந்த நம்ம போடுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கல் கல்லெல்லாம். இதுதான் கரெக்டாக சயின்டிஃபிக்கல் ப்ராசஸ். இந்த தலைக்கு உள்ளார ஒரு கல்லுக்குள்ளே ஒரு கல் இருக்குன்னு சொன்னாலே அது வேறு ஒன்றும் கிடையாது, பான்ஸ் கிளாண்டு தான் அந்த கல்லுன்னு சொல்கிறேன். பிட்யூட்ரி பீனல் கிளாண்டுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா பான்ஸ் கிளாண்டு இருக்கும், அதுதான் ஸ்டோன் மாதிரி இருக்கும், அதுதான் நம்மளுக்கு ரிசீவர், அதை தான் நான் கல்லுன்னு சொல்கிறேன். ஸோ இதை தான் நம்ம என்ன பண்ணோம், ஆக்டிவேட் பண்ணுவோம் இந்த மோதிரம் ராசிக்கல் போடுறதெல்லாம். ஸோ இதை தான் கரெக்டாக அந்த காலத்தில் பண்ணி போட்டிருக்காங்க, ஆக்டிவேட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு மனிதனுடைய சார்ஜ், ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கவங்கள ஒரு ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்த எனர்ஜி ஒன்றில் டூ ஃபேஸ் கரண்ட்டுக்கும் த்ரீ ஃபேஸ் கரண்ட்டாக மாற்றிக்கிறது தான் ராசிக்கல் போடுறதெல்லாம். அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, ராசிக்கல், ராசி என்ற வார்த்தையே ஆக்டிவேஷன், சக்தி ஏற்றும் முறை, இதுக்கு தான் நம்ம பொதுவாக ராசி. இது வந்து பார்த்திங்கன்னா லக்கு இந்த மாதிரி இருக்கணும். லக்கி ஸ்டோன் அப்படிங்கிறதுக்குன்னா ஒருத்தன் வந்து லக்காக இருக்கணும்னா என்ன அர்த்தம், அவனை சுற்றி ஆள் இருக்கணும், அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆள் இருக்கணும். இதெல்லாம் வரும்போது அந்த பிரெயின் அந்த பிரைட்டாக இருந்துச்சுனாக்கா இதெல்லாம் எப்பொழுதுமே இருப்பாங்க, attraction இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த attraction குறையும் போது தான் பிரச்சனை. இந்த அட்ராக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறது தான் இந்த ராசிக்கல். அதுக்கு தான் சார்ஜ் பண்ணிக்கணும், கிளென்ஸ் பண்ணிக்கணும், தோஷம் நீக்கி போட்டுக்கணும். இதுதான் அந்த காலத்தில் செய்த முறை. மிகவும் அற்புதமான முறை. நல்ல விஷயம், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.